வணக்கம் அன்பர்களே, நாம் இந்த பதிவில் அட்சய திருதியை என்றால் என்ன என்பது குறித்தும், அன்றைய தினம் நாம் ஏன் தங்கம் வாங்குகிறோம் என்பது குறித்தும், அந்த நாளின் சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்பப்போ அப்டேட் ஆகும். அது மாதிரி நிறைய வந்து பயனுள்ள தகவல்கள், வீடியோக்கள் சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க உங்கள் ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை நாளை நாம் அட்சய திருதியை தினமாக கொண்டாடுகின்றோம். சயம் என்றால் தேய்தல் என்று பொருள். அட்சயம் என்றால் தேயாது, குறையாது, வளர்தல் என்று பொருள். மகாகவி காளிதாசர் அருளிய உத்திர காலாமிர்தம் என்னும் ஜோதிட நூல் திதி நாட்களில் மிகவும் விசேஷமானது திருதியை என்று கூறுகின்றது. வியாச மகரிஷி சொல்ல சொல்ல பிள்ளையார் மகாபாரதம் எழுத துவங்கியதும் இந்த நாளில்தான். குபேரன் மகாலட்சுமியை துதித்து என்றும் வற்றாத செல்வம் நிறைந்த சங்க நிதியையும் பதும நிதியையும் பெற்ற அட்சய திருதியை நாளில்தான். இந்த நாளில் புதியது தொடங்குதல், மறைந்த முன்னோர்களை வழிபாடு செய்தல் ஆகியவற்றை செய்வது நலம். ஒருமுறை காசியில் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் வறுமையில் வாடினர். உண்பதற்கு வழியில்லாமல் பல உயிர்கள் செத்து மடிந்தன. பிரம்ம கபாலத்தை நிரப்பினால்தான் அந்த பஞ்சம் தீரும் என்பதால் சிவன் பிரம்ம கபாலத்தை ஏந்தியவராய் பிச்சாடன மூர்த்தியாய் திரிந்து கொண்டிருந்தார். அவரது கையிலிருந்த கபாலம் யார் வந்து என்ன பிச்சையிட்டாலும் நிரம்பவே இல்லை. அப்போது பார்வதி தேவி அன்னபூரணியாக அவதாரம் எடுத்தாள். தன்னுடைய அட்சய பாத்திரத்திலிருந்து அள்ள அள்ள குறையாமல் அனைவருக்கும் அன்னத்தை வாரி வழங்கி அனைவரின் பசிப்பினி தீர்த்தாள். சிவனார் ஏந்தியிருந்த பிரம்ம கபாலம் நிரம்பும் அளவுக்கு அதில் உணவினை இட்டாள். அதன் பிறகே அது இறைவனின் திருக்கரத்திலிருந்து நீங்கியது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னபூரணி தேவி அவதரித்ததும் அட்சய திருதியை நாளில்தான். அட்சய திருதியை அன்று எதை செய்ய தொடங்கினாலும் அது குறையாமல் மேலும் மேலும் வளரும் என்பது ஐதீகம். யுகம் யுகமாக இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்பட்டு வந்திருக்கிறது. அட்சய திருதியை தினத்தில் தானம் செய்வதும் தங்கம் முதலியன வாங்குவதும் கிருஷ்ணர் காலத்தில் இருந்தே தொடங்கியது என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. தங்கம் என்பது லட்சுமியின் ஒரு அம்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குகின்றனர். சுக்கிரனின் அம்சமான வெள்ளியும் வாங்கலாம். அட்சய திருதியை நாளில் விலை உயர்ந்த பொருட்களான தங்கம் வெள்ளிதான் வாங்க வேண்டும் என்பதில்லை. வீட்டுக்கு தேவையான எந்த பொருளும் வாங்கலாம். குறிப்பாக வெண்மை நிறமாக இருந்தால் மிகவும் சிறப்பு. பொதுவாக தானியங்களில்தான் லக்ஷ்மி நிறைந்திருக்கிறாள். அட்சய திருதியை அன்றைக்கு முனை முறியாத பச்சரிசி வாங்குவது நல்லது. கைக்குத்தல் அரிசிதான் முனை முறியாத அரிசி. அந்த முனை முறியாத அரிசியை புடைத்து எடுத்து பணப்பெட்டியில் பீரோவில் கொஞ்சம் வைப்பது நல்லது. மஞ்சள் மகிமை வாய்ந்தது. அட்சய திருதியை நாளில் மஞ்சள் பொடியாகவும் வாங்கலாம் அல்லது மஞ்சள் கிழங்காகவும் வாங்கலாம். இதில் கஸ்தூரி மஞ்சளுக்கு தனி சக்தி உள்ளது.
அட்சய திருதியை அன்று நாம் செய்யும் தானத்தின் பலன் கோடி பசுக்களை தானம் செய்வதற்கு ஒப்பானது என்று பாகவத புராணம் பேசுகிறது. அதனால் அட்சய திருதியை நாளில் நம்மால் இயன்ற அளவு தானம் செய்யலாம். படிக்கும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். பள்ளி கட்டணம் கட்டலாம். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். நன்றி அன்பர்களே.